அந்த பாட்டு ஓடுற மாதிரி போட்டு ஓடுது.
புத்தம் புது மலை
எங்கா சரி சுத்தி பாப்போம் வா.
ஆமா அக்கா, ஆமாடி.
ஜானு வா.
ஆ இருடி, நந்தவனத்தை பார்த்துட்டோம், அப்படி கும்மி அடிக்கணும் டி.
ஏ அதான் சுத்தி பாப்போம் வா. அதான் சுத்தி.
ஆ ஓடி ஓடி ஓடியா.
ஏண்டி அப்படி சுத்தி பார்க்கும் பொழுது என்னென்னமோ தான் இருக்குது.
ஆமாண்டி, ஆமா
இருக்கிற வேஷம்லாம் வரணும். ஏண்டி எங்களுக்கு உகந்த விளையாட்டு என்ன?
இருக்கட்டும் டி. ஆமா, ஏண்டா பெண்களுக்கு உகந்த குழந்தை அவன் வருவான்டி.
இரு இரு. ஏன் நம்ம நம்ம ஒரு குடும்பம் இருக்கா?
ஆ
பெந்தம் தான் வயிறு பெந்தம். ஏம்மா
ஏன்டி?
நீ பேச தேவையில்ல.
படிக்க படிக்க மாதிரி
அது எப்படி நிக்கிறா பாரு, காலை விரிச்சு போட்டு.
சரி ஏண்டி பெண்களுக்கு உகந்த விளையாட்டு என்ன?
ஆ
ஏய் ஏய் இந்த பொம்னாட்டி காலை விரிச்சு போட்டுக்கிறத பாரு.
எல்லாம் துணியை அவுத்து போட்டு போன மாதிரி வருமா?
ஏறு ஏறுவேன் போய் நெய்வேலியில் போயின்னு அந்த அடுப்பு கறி பொறி போடு.
ஏங்க நீங்க ஆம்பளையா பொம்பளையா?
ஏய் தத்தாங்கி விளையாடுமா?
கும்மி அடிப்பது தட்டாங்கி.
அதான் தத்தாங்கி விளையாடலாமா?
ஆ
இப்ப விநாய விநாயகர் வேஷம் போடணுமே.
விநாயகரா அதே வரப்பாரு.
ஈத்தா
என்ன கேக்குறிய?
அந்த ஒரு கதை செஞ்சு
நான் வரல அம்மா.
ஜானுடா பட்டுன்னு
விநாயகர் வேஷம் போடுற ஆள் ஒருத்தர் பாய் அப்படின்னு
இரு வரேன்.
அது பட்டுன்னு
அவன் என்ன பண்ணுவான்?
விலை வளர்த்து போட்டான் புள்ள பாவம்.
ஏ அவன் இந்த பவுடரே தடவி தடவி அவன் எவ்வளோ நாள் போட்டான்.
அடி கும்மியாடி பெண்ணே கும்மியாடி,
ஆமா தங்கச்சி
நானுமா
கூடாடி
உங்க அண்ணன் கதை முடிஞ்சிருச்சு.
ஆயா நீ இந்த சந்தக்காரமா
கூடாடி
அடி கும்மியாடி பெண்ணே கும்மியாடி, குந்தலா சந்தால கும்மியாடி,
கும்மியாடி பெண்ண கும்மியாடி
அடி கும்மியாடி பெண்ண கும்மியாடி, குந்தலா சந்தால கும்மியாடி.
மடாவிக்கம் கும்மியாடி பெண்ண கும்மியாடி அட கூட்டாள
அடி நம்மையாலும் நாயம்மனை நாடு கும்மியாடியுங்கடி.
ஐயா நம்மயால மாறியம் நாடு கும்மி அடிங்கடி.
அடி நம்மையாலும் மாரியம்மனை நாடு கும்மியாடியுங்கடி.
ஐயோ ஐயோ நம்மயால மாறியம் நாடு கும்மி அடிங்கடி.
அடிமானே கும்மி அடிங்கடி, மயிலால கும்மி அடியுங்கடி.
மானே கும்மி அடிங்க மானே கும்மி அடிங்கடி.
அடிமானே கும்மி அடிங்கடி, ஆடி வாரி
லீவு.
என்ன கேட்கறான் பாருமா, ஒரு பொண்ணா பொண்ணு புள்ளிய போயிட்டு அவன் இருப்பானா போயிடுவானா?
ஏய் தேவடியா தேவடியா தப்பா நினைக்காதீங்க.
போடா அப்படி.
தேவருக்கெல்லாம் மரியாதை.
சரி ஆமா ஓடியாங்க.
சரி, இப்படி விளையாடாச்சு. தங்கா வா, வனத்தை சுத்தி பார்ப்போம்.
ஆ வாடி வாடி வா ஜானே.
வாடி வாடி, அக்கேண்ட போ, அக்கேண்ட போ, அக்கேண்ட போ. தங்கா, இது என்ன மேடை?
ஆ இது கொண்டால் அடைக்கும் மேடை.
இந்த மேடையில பார்த்தியா?
அத பாரு,
எம்மா கொண்டாடடிக்கும் மேடையில ஒரு
குதிரை வருவது சாரதி. அது கொண்டால் அடைக்கும் மேடையிலே ஒரு குதிரை வருவது சாரதி. அந்த விட்டது யாரோ தெரியாது, நீ போய் பாருமையாங்க.
பாருடி. ஏண்டி இதை கொண்டாடடிக்கக்கூடிய மேடையில ஒரு குதிரையாகப்பட்டு வருகிறது.
ஆண்டி ஆமா ஆமாண்டி, பார்த்தா அழகா இருக்குடி வெண்குதிரவி.
பார்த்தியா? எப்படி தெரியுது?
எப்படி இருக்கு அக்கா? அதோ பாரடி ஒரு அசுவம் தானடி.
ஒரு ஒரு அசுவதானடி.
ஐயா அதோ பாரடி ஒரு அசுவம் தானடி.
அதோ பாரடி, ஒரு
அசுவம் தானடி.
என்னடி சொல்ற?
ஏண்டி எண்டு ஒண்ணு தாண்டி.
நான் குதிரைன்னு சொன்னேன், அசுவம்.
ஆமா அக்கா, இத போய் தொட்டு பார்க்கலாமா?
ஏன்னா குதிரைக்கு அசுவத்துக்கு வித்தியாசம் இருக்குது. இப்ப சில நாதார் குதிரை இப்படியே மேய்ஞ்சுன்னு கிடக்கும்.
ஆமா ஆமா,
அசுவனா ராஜா ராஜாக்கள் இருக்காங்களே,
உறவி அமரும்படியான அது ராஜ ராஜாக்கு அமரும்படியான புறவி.
அது அழகுபடுத்தி அது இருக்க முடியாத நவரத்தினமும் பதிச்சிருப்பான்.
ஆமா, பதித்து அலங்காரம் செய்து அந்த மாதிரி தான் இருக்கு.
அது போல இது. சரி, வாய கிட்ட போய் பார்ப்போம், வாய கிட்ட போய் பார்ப்போம்.
ஜான் எப்படி ஜானு குதிரை? ஐயோ என்ன குதிரை இது? யாய் யாய் என்ன ஊர்ல குதிரை?
இது இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல்.
ஏ, இது குதிரையா இல்ல கழுதையா? இது ஏண்டி
சும்மா மாதிரி இருக்குடி குதிரை. ஏறி ஏறி உக்காடுற மாதிரி.
ஐயோ ஐயோ,
அது எவ்வளவு தாங்கியிருக்கான்?
என்ன நாளை பின்ன கூத்து வரத்தா இல்லை.
ஏ வாடா. சரி தங்கா வா.
ஏ அக்கா, இந்த இந்த குதிரைக்கு புடுக்க காண
இந்த இந்த அசுவத்தினுடைய
ஏன் உள்ள கேமரா விட்டு பார்க்கறதானே?
குதிரையா ஐநா கோயில பாரு குடு குதிரை.
அது சட்டி போடாத குதிரை, இது சட்டி போட்டுருக்குது.
ஏ இருக்குது.
அப்படியா? இது பொன் குதிரையா ஆண் குதிரையா?
ஏண்டி இந்த இந்த அசுவத்தினில நெத்தியில என்னமோ எழுதி இருக்குன்னு பாரு.
அக்கா இங்க பாருங்கக்கா, இதோ வீராவல்லிய பட்டம் பட்டம் அணிஞ்சிருக்கு இல்லையா?
காலையில ஒண்ணு. ஆமா,
என்ன பற்றி சொல்லுங்க.
படிக்கா நீ.
அதோ பாத்தியா? அதாவது இது எங்க இருந்து வருதான்?
அங்கா
தில்லி அஸ்ராவி வட்டத்துல இருந்து அவனி எண்பத்தாறு தேசத்துக்கும் தலைநகரா திகழக்கூடிய தில்லி அஸ்தினாபுரி வட்டத்தில் இருந்து, அதாவது பாட்ஷா துரியோதனன், இது இருக்கக்கூடிய துரியோதனன்.
இல்ல அஸ்தினாபுரி. ஆமா, அவர் தந்தை ராவலிங்கக்கூடிய திருராட்டினம் கையொப்பத்தோடு எழுதியிருக்காங்க.
ஆமாக்கா, இதான் எது இருக்கு? இதோ சிரிக்கும்படியான இது
ஆமா, மண்டையில வர கொசு வரிச்சுக்கினே இருக்கு.
நீ மண்டல ஆச்சுன்னா அப்புறம்
துரியோதனன்
சத்தியமாடா.
துரியோதனன் வெற்றி வீரயாகம் செய்வதற்காக வேண்டி துரியோதனன் வெற்றி வீரயாகம்
யாரு துரியோதன இப்ப வெற்றி முறையாக செய்ய போறாங்க.
ஆமா, அதனால் வேண்டி அவனியம்பத்தால் தேச ராஜாக்களுக்கும் சென்று போதுமான திரவியத்தை சேகரிக்க வேண்டும்.
அதனால ஆமலா ஆமலா
இந்த குதிரத்தை கண்டவுடனே இந்த குதிரையை கண்டவுடனே அந்த குதிரை இடத்தில் இருக்கும் ஞான அசுவமாகப்பட்டது இதை வந்து கொண்டிருக்குது.
அப்படி கொடுக்கல. கண்ட உடனே மின் மின்னோக்கி
பின் மின்னோக்கி பின்னோக்கி துரியோதனனோட தம்பியாக இருக்கும் ஞான துச்சாதனாகப்பட்டவன் பின்தொடர்ந்து வர இந்த குதிரையை கண்டவுடனே வரிபணமாகப்பட்டு கப்பமாகப்பட்டது போதுமான திரவியத்தை கட்டணும்.
அத கண்ட உடனே நாம கப்பவழி கட்டணும். அப்படி இல்லைனா
கட்ட தவறிவிட்டால் இந்த துரிய துச்சாதனோடுக்கு யுத்தம்.
அப்படி இல்லைனா
அது இல்லைன்னு சொன்னா எதிர்ரோமம் படிச்சவங்க யாரா இருந்தாலும் முகத்துல ரோமம் வச்சவங்க யாரா முகத்துல மீச இருக்கணும் அப்ப அர்த்தம் இல்லையா?
முகத்தில நான் ஆமா
முகத்துல யாரு ரோமம் இருந்தாலும் தைரியமானவரா இருந்தால் இந்த அசுவத்தை பிடித்து கட்டலாம்னு இருக்குது.
இருக்கோ கட்டலாம்.
ஏங்கா முகத்துலதான் மீச இருக்கணுமா?
ஏண்டி நம்ம முழங்காலுக்கு மேல பேச புடி.
அதனால புடிக்கா கட்டுவோம்
சரி புடிச்சு கட்டு கட்டு.
வா. ஏன்டா குஞ்சி இருக்கீங்க தம்முன்னு பொட்டி மசாலா வச்சுட்டு?
எங்கடா லைட்டு மரத்தை காண?
லோட்டாவா படாவா?
தானே இருக்காங்க.